வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 70க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 18,000 ரூபாயிலிருந்து 19,000க்குள்ளே இருக்கும். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் ஊரப்பாக்கம், அதாவது nearby Kilambakkam new bus stand பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக போனாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை already manufacturing sector, automobile sector, electronics கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக மாற்றி மாற்றி ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். பொசிஷன் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலை தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டனன்ஸ் போனஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், கிண்டி, கீழக்கொடுங்கலூர், மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோன்லேயேவும் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் ஜாப் தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.